அப்படியே விரிச்சு விட்டுலாம்.
ஆகிய தேதிகளில் புதுக்கோட்டையில் உள்ள ஆறு தொகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்திக்க இருக்கின்றார்கள். அந்த நிகழ்வு தமிழ்நாட்டிலேயே பூத் கமிட்டி அமைத்தாலும் சரி, மதுரை மாநாட்டை நடத்தினாலும் சரி, பொதுக்குழுவை கொடுத்தாலும் சரி, செயற்குழுவை கொடுத்தாலும் சரி, அத்தனையும் என்றும் நமக்கு அமைச்சராக விளங்கிக் கொண்டிருக்கிற தொகுதியுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களும் அண்ணன் பி கே வைரமுத்து அவர்களும் இந்த மாவட்டத்தில் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் இங்கே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வருகை புரிந்து உங்களுக்கு ஆலோசனை வழங்க இருக்கின்றார்கள். ஆங்காங்கே இருக்கின்ற கழக நிர்வாகிகள் ஆனா ஒரு சேர் பின்னாடி தாங்க போட்டுங்க. வழக்கறிஞர் பெருமளவு வாங்க. எம்ஜிஆர் மன்றம் எம்ஜிஆர் மன்றம் வெளியே நிற்கிறவங்க வந்துருங்க. புரட்சி தலைவர் அம்மா பேரவை உள்ள வந்துருங்க எல்லாரும். மாணவர் அணி உள்ள வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வர்த்தக அணி, மகளிர் அணி வர சொல்லுங்க. இன்னும் சிறிய நேரத்தில் இந்த ஆலோசனை கூட்டம் தொடங்க இருப்பதால் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு அணியிலும் எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்னு கணக்கெடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால வெளியே நிற்கிறவங்க வந்துருங்க.
சிவகுமார் சிவகுமார் பேச்சாளர் மனு கொடுங்க.
இங்கே வருகிற அமைச்சர் அவர்களை வருக வருக என பன்னெண்டு அணி சார்பிலும் அண்ணன் ராஜமாணிக்கம் அவர்களையும் பன்னெண்டு அணியின் செயலாளர் சார்பிலும் வருக வருக என மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கிற இப்பொழுது அணி செயலாளர்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் அப்படியே உட்காருங்க
ஃப்ரண்ட்ல இருக்கிறவங்க மட்டும் ஸ்டிக்கரை ஒட்டி விடு. ரஞ்சித், முகேஷ் எங்க? அண்ணா உட்காருங்க ப்ளீஸ். சார் அப்புறம் கூட உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. போதும் போதும், உட்காருங்க, உட்காருங்க. ஸ்டிக்கரை ஒட்டி விடுப்பா. உட்காருங்க தம்பி, சேர் போட்டு உட்காருங்க.
பிளீஸ்.
உட்காருங்கப்பா, உட்காருங்க, தயவுசெய்து உட்காருங்க. உட்காருங்க, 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 ஒரு நிமிஷம் உட்காருங்க. பின்னாடி எங்க உள்ள ஒரு இடம் இல்லாம இந்த சிவசாமி என்ன இந்த முக்கியமான இடம் இல்லாம நின்றுட்டு இருந்தா அவங்களை கூப்பிடுப்பா. போடுங்க தலைவரை.
அமைச்சர் பேச போறாங்க, அமைதியா இருங்க.
அங்க பாருங்க, நடுவில் மறைச்சு நிக்காதீங்க தம்பி. நம்ம மைக் போடுறாங்க, கரெக்டா போட சொல்லு. நீ பணம் கொடுக்காது. ஹலோ ஹலோ, நேற்றே சொல்றேன். யார் மைக் ஆள் வந்திருக்கா? சவுண்ட் வை தம்பி. அனைவருக்கும் அன்பான வணக்கம். எப்போ போற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு நம்முடைய தம்பி, நீங்க அப்படி நின்னீங்கன்னா பின்னாடி உட்கார்ந்து மறைக்கும். சார்பிலும், மாவட்ட புரட்சி தலைவி அம்மா பேரவையினுடைய சார்பிலும், மாவட்ட மாணவரணியினுடைய சார்பிலும், மாவட்ட வர்த்தக அணி சார்பிலும், அதே போல மாவட்ட மகளிரினுடைய சார்பிலும், மாவட்ட விவசாய பிரிவு சார்பிலும், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு சார்பிலும், மாவட்ட மருத்துவணி செயலாளர் சார்பிலும், தொழில்நுட்ப பிரிவு ஐடி விங் சார்பிலும், இலக்கிய அணி சார்பிலும், சிறுபான்மை பிரிவு சார்பிலும், மாவட்ட கலைப்பிரிவு சார்பிலும் இங்க வருகை தந்திருக்கக்கூடிய உங்களை அத்துணை பேரையும் வருக வருக என அன்போடு வரவேற்க. எம்ஜிஆர் மன்றத்தினுடைய சார்பில் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி வரைக்கும் பதினாறு பேர் வந்திருக்கிறாங்க. புரட்சி தலைவி அம்மா பேரவை சார்பில் இருபத்தி மூன்று பேர், மாவட்ட மாணவர் அணி சார்பில் நாற்பத்தி அஞ்சு பேர், மாவட்ட வர்த்தக அணி சார்பில் பதினஞ்சு பேர், மாவட்ட மகளிர் அணி சார்பில் பதினஞ்சு பேர்ல நிர்வாகிகள் இருபத்தி எட்டு நிர்வாகிகள், விவசாய பிரிவு சார்பில் இருபத்தி மூணு நிர்வாகிகள், வழக்கறிஞர் பிரிவு சார்பில் இருபத்தி அஞ்சு, மருத்துவ அணி சார்பில் ஒன்பது, IT wing சார்பில் இருபத்தி மூணு நிர்வாகிகள், இலக்கிய அணி சார்பில் பதினஞ்சு நிர்வாகிகள், சிறுபான்மை பிரிவு சார்பில் அஞ்சு. பரவாயில்ல, அந்தந்த அணி தகுந்தாப்புல ஆள் வந்திருக்கு, ஒன்றும் தப்பு இல்லை. எம்ஜிஆர் மன்றத்துடைய ஆ பரவாயில்ல, சரி பரவாயில்ல பரவாயில்ல ஒரு அஞ்சு கூட்டமே இப்போ இருபது நிமிஷம், நான் அஞ்சு நிமிஷம் தாமதம். இப்போ திருமயத்திற்கு சென்று அங்கே மீட்டிங் போட்டு திருமயம் ஸ்பாட்டை முடிவு பண்ணிட்டு இப்போ இங்கே வந்திருக்கிறோம். இந்த கூட்டம் முடிச்சு அறந்தாங்கி போனோம். அறந்தாங்கியில் போய் ஸ்பாட்டை முடிவு பண்ணி அதே போல் அறந்தாங்கியில் ஏற்பாடுகளை பார்த்துட்டு வரணும். முதல்ல உங்கள் எல்லாரையும் இவ்வளவு திரளா, இதுவரைக்கும் இப்படி இல்லை, பெரும் திரளா வந்து இங்கே குழுமி இருக்கிறீங்க. முதல்ல வருகை தந்த உங்களுடைய அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறேன். இல்லை, மாவட்டம் குழுங்குகின்ற அளவுக்கு ஏற்பாடு பண்ணணும்னு சொன்னா இப்ப மாவட்ட கழகமே குழுங்குற அளவுக்கு அணிகளுடைய ஒத்துழைப்பு பலமா இருக்கு. என்னங்கிறீங்க? பேரவையா, இளைஞர் அணியா, மாணவர் அணியா, பாசறை யாருக்கும் பேரவை பாருங்க. எம்எல்ஏ வருத்தவர் பேரவை சார்பாக கை தூக்குங்க. எப்ப கவுண்ட் பண்ணி? ஆ சரி, ஓகே, சரி. எல்லாம் நாங்கள் வந்து இல்லை தலைவர, இது அப்படியே போட்டோ எடுத்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் போட்டால் யார் யாரெல்லாம் வந்துடும், கவலைப்படாது. ஏஐல போட்டோம்னா பேரவையில் எத்தனை பேர், மகளிர் அணி எத்தனை பேர் வந்துடும், எல்லாம் போட்டு பிடிச்சிடலாம். அதனால இல்லை, இப்போ ஒரு கூட்டமே வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கூட்டத்தில் வந்து ட்ரோன் கேமராவில் எடுக்கிற ஷாட்டை கம்ப்யூட்டரில் கொடுத்தோம்னா தலை தலையை அதை எண்ணி சொல்லிடுது எத்தனைன்னு. நான் பாட்டில் நான் ஆயிரம் பேரை கூட்டி வந்தேனே, ரெண்டாயிரம் பேரை கூட்டி வந்தேனே, இங்கே எல்லாம் கேட்பாங்க. இங்கே லிஸ்ட்டு சொல்லிட்டு மாவட்டத்தில் ஆனால் நான் ஐம்பது வண்டினா ஆயிரம் பேர்னு, நான் நூற்றி எண்பது வண்டினா ரெண்டாயிரம் பேர்னு. எடப்பாடியார் சொன்னார், தம்பி எனக்கே நேற்று அவர் தான் சொன்னார், தம்பி தலைக்கு மேலே ட்ரோன் வைக்க போகிறோம், இந்த ட்ரோன் சட்டை இங்கே கம்ப்யூட்டரில் கொடுத்தோம்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் செயற்கை தொழில்நுட்பத்தில் அண்ணன் பார்க்குறாரு எப்படிடா அதுன்னு.
நீங்க உரம் போடுறதே ட்ரோன் வந்து பண்ணிடுதுன்னா அது அப்படியே போட்டோ எடுத்து அதை அப்படியே கம்ப்யூட்டர்ல கொடுத்தோம்னா எத்தனை தலை சைட்ல நின்றது எத்தனை, மெயின்ல எத்தனை தலை எத்தனைன்னு எண்ணிடணும். பேர்லாம் தெரியாது அதுக்கு, தலை எத்தனைன்னு கரெக்டாக எண்ணி சொல்லிடும். நான் பாட்டில் அங்கே இருபதாயிரம் பேர் கூட்டினேன், பாஞ்சாயிரம் தலை, இதை எடுத்து வீடியோ எடுத்து போடாத தலைவரை பெரிய எடுத்துறாங்க. தம்பி ரஞ்சித் அவர்களே, இவரை கை தட்ட சொன்னா தம்பி முத்துக்குமார் அவர்களே, சிறுபான் சிறுபான்மை உறுப்பினர், நீங்களே விசாரிச்சீங்க வந்து வர்றாங்க. மாவட்ட அணி செயலாளர் அப்படின்ற பதவி ரொம்ப முக்கியமான பதவி. அந்த பதவியிலிருந்து தான் நாங்கெல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக இன்னைக்கு மாவட்ட செயலாளராக அடுத்த பதவிக்கு வந்திருக்கிறோம். மாவட்ட ஒரு அணியினுடைய இணை செயலாளர் அப்படின்னு இருக்குல்ல, ரொம்ப முக்கியமான பதவி. ஒரு மருத்துவ அணி மாவட்ட இணை செயலாளர் யாரா கை தூக்குங்க, உள்ளே வர முடியலையா? மரு நீங்க மோகன் என்ன, மீதி என்ன ஒன்பது பேர் ஒரு ஆள் தான் கை தூக்குது. ரெண்டு டாக்டர் என்ன டாக்டர். நான் கடலூர் மாவட்டத்துல முத முத எனக்கு வந்த பதவி, முத வந்த பதவி மாணவரணியினுடைய மாவட்ட செயலாளர், அப்புறம் மருத்துவ அணியினுடைய மாவட்ட தலைவர் கடலூர் மாவட்டத்தில். நேற்று சிதம்பரம் கூட போயிட்டு வந்தேன், எல்லாரும் அங்க சொன்னாங்க. அந்த அணி மாவட்ட இணை செயலாளர்ன்றது சாதாரணமா நினைக்காதீங்க. அந்த பதவியிலிருந்து எல்லாரும் மேல வந்தோம். மருத்துவ அணி மாவட்ட தலைவர் நினைக்கிறது நல்லா தெரியும். அப்புறம் மாணவர்களுடைய மாவட்ட செயலாளர். அதனால இந்த அணியினுடைய மாவட்ட தலைவரோ மாவட்ட இணை செயலாளரோ மாவட்ட துணை செயலாளரோ மாவட்ட பொருளாளரோ முக்கியமான பதவி. இப்ப கூட அண்ணன் ராஜமாணிக்கண்ணன் நமக்கு வந்து தங்கமுத்து அண்ணா மாவட்ட செயலாளராக இருந்தார், சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார், குடிசை மாற்று வாரியத்தில் இருந்தார். அவருடைய சிலையை வந்து நம்ம எடப்பாடியார் அன்னைக்கு திறந்து வைக்கிறாரு. இருந்தாலும் அண்ணாவுடைய உடன் பிறந்த சகோதரர் ராஜமாணிக்கம் அவர்கள் நம்முடைய தெற்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர், கடுமையா பூத் கமிட்டியை கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு நாள் இங்க வந்து தங்கி இந்த திருமயம் தொகுதி அறந்தாங்கி தொகுதியை நம்ம பூத் கமிட்டியை தூக்கி நிறுத்தி சிறப்பாக பண்ணவர். அவரே இன்னைக்கு விவசாய பிரிவுடைய மாநில இணை செயலாளர், மாநில இணை செயலாளர் அந்த பதவி. இப்ப இன்னொரு நம்ம பொறுப்பாளர் சதன் பர்மா இன்னைக்கு திமுக ரெண்டு கவுன்சிலர் சேர்க்கறதுக்காக அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்து நேற்று போயிருக்காரு. அவரு வந்து பேரவையுடைய இணை செயலாளர். அதனால இணை செயலாளர் மகளிர் அணியோ இலக்கிய அணியோ மாணவர் அணியோ எம்ஜிஆர் மன்றமோ ஐடி விங்கோ பேரவையோ வர்த்தக அணியோ நம்முடைய சிறுபான்மையோ அந்த பதவின்றது முக்கியமான பதவி. உங்களை நாங்க அடையாளப்படுத்திருக்கிறோம். இந்த பதவியை கொடுத்து இந்த அதிமுக அடையாளப்படுத்திருக்கு. எடப்பாடியார் வர்ற அன்னைக்கு நீங்க அந்த பதவியை போட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணி ஒரு பொதாரணம் என்ன பண்ணும் சொல்லுங்க, என்னங்க பண்ணும்? ஒரு பிளெக்ஸோ அவன் எல்லாம் அது மட்டும் தான் பண்ண, அப்புறம் ஆளை கூட்டி வருது யாரு? எல்லாம் பிளெக்ஸ்.